நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வார்த்தை இப்படியாக சொல்கிறது: திராட்சரசமாய் மாறின தண்ணீரை. திராட்சரசமாய் மாறின தண்ணீர். பாருங்கள், கானாவூர் கல்யாண வீட்டிலே இயேசு கிறிஸ்து செய்த முதல் அற்புதத்தில் தான் இந்த வேதவசனம் இருக்கிறது. சாதாரணமாய் இருந்த தண்ணீரை கர்த்தர் திராட்சரசமாய் மாற்றினார். இன்றைக்கு மாற்றம் வேண்டும் என்று விரும்பி கொண்டிருக்கீங்களா? எந்த விஷயத்துல மாற்றம் வேண்டும்? இன்றைக்கு ஒரு மாறுதல் வேண்டும், இன்றைக்கு ஒரு முடிவு வேண்டும், இன்றைக்கு ஒரு தீர்வு வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா? சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது அது வெறும் பச்சை தண்ணீரை போல் இருக்கிறது. ஆனால் நாம் விரும்புவதோ திராட்சரசத்தை விரும்புகிறோம். இதை செய்யக்கூடியவர் ஒரே ஒரு தெய்வம்தான், ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து. அவர் எப்படி கானாவூர் கல்யாண வீட்டிலே வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினாரோ, அதே போல உங்கள் வாழ்க்கையிலும் ஒன்றுமே இல்லாத ஒரு காரியத்தை கொண்டு ஒரு பிரம்மாண்டமான காரியத்தை இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு செய்வார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, வெறும் தண்ணீரை நான் திராட்சரசமாக மாற்ற வல்லமை உள்ள தெய்வமாக இருப்பேனே, ஆனால் உன் வாழ்க்கையிலும் நான் இயற்கைக்கும் அப்பாற்பட்ட அற்புதங்களை நான் செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பாருங்கள், அன்றைக்கு ஒரு பெரிய குழப்பம் இருந்தது அந்த திருமண வீட்டிலே, ஒரு பெரிய துக்கம் இருந்தது அந்த திருமண வீட்டிலே, ஒரு பெரிய கலக்கம் இருந்தது அந்த திருமண வீட்டிலே. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வந்து வெறும் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றின பொழுது எல்லா குழப்பங்களும் நின்று போய்விட்டது, எல்லா விதமான கலக்கங்களும் நின்று போய்விட்டது, எல்லா விதமான துக்கங்களும் சந்தோஷமாக மாறிவிட்டது, எல்லா கவலைகளும் இல்லாமல் போய்விட்டது. இதே போல கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு செய்வார், உங்கள் குடும்பத்துக்கு செய்வார், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு செய்வார், உங்க வேலைகளுக்கு கர்த்தர் செய்வார், உங்களுடைய பண விஷயத்துல கர்த்தர் செய்வார். நீங்கள் என்ன காரியங்களை குறித்து மிகவும் வேதனைப்பட்டு கூனி குறுகி போயிருக்கிறீர்களோ அந்த காரியத்திலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். எப்படிப்பட்ட அற்புதமாக இருக்கும் தெரியுமா? எப்படி தண்ணீர் திராட்சரசமாக மாறினதோ, அது மாறி போன திராட்சரசத்திலே தண்ணீரை பார்க்க முடியவில்லை. மாறி போன திராட்சரசத்திலே தண்ணீருடைய உருவத்தை பார்க்க முடியவில்லை, தண்ணீருடைய சுவையை பார்க்க முடியவில்லை. அதே போல உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து தலைகீழாக தேவன் மாற்றி, இதற்கு பின் முன்பாக நீங்கள் அனுபவித்த எல்லா துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் கண்ணீருக்கும் ஒரு முடிவாக, அதை நீங்கள் நினைத்து பார்த்தால் கூட, அதை யோசித்து பார்த்தால் கூட உங்கள் நினைவிற்கே வராத அளவிற்கு தேவன் ஒரு பெரிய நன்மை இந்த நாளிலே செய்வார். நீங்கள் யோசிச்சு கூட பார்க்க முடியாத நிலையிலே கர்த்தர் இன்றைக்கு உங்களை நடத்துவார். நீங்க இதுவரைக்கும் கனவுல கூட பார்க்காத விஷயங்களை கர்த்தர் உங்களுக்கு அதை செய்வார். அது எப்படிப்பட்ட மாறுதலாக இருக்கும் என்றால், நீங்கள் பட்ட துன்பத்துக்கு ஈடாக அல்ல, துன்பத்துக்கு ஈடாக ரெண்டு மடங்கு நன்மையை கர்த்தர் செய்வார். நீங்கள் இவ்வளவு நாள் பட்ட வேதனைகளுக்கு ஈடாக அல்ல, நீங்கள் வேதனைப்பட்ட ஈடு ஆமை காரியத்துக்கு ஈடாக இரண்டு மடங்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே நன்மையை செய்வார். காரணம், கர்த்தர் வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினவர். வெறுமையான உங்க வாழ்க்கையை இன்றைக்கு கர்த்தராலே சுவையுள்ள வாழ்க்கையாக மாற்ற முடியும். யாருக்கும் புரோஜனம் இல்லாத வெறுமையான வாழ்க்கையா இருக்குதா? உங்க வாழ்க்கை ரொம்ப கசப்பான வாழ்க்கையா இருக்குதா? நான் யாருக்கும் புரோஜனம் இல்லைன்னு சொல்றீங்களா? அப்படி இருந்த தண்ணீரை தான் அந்த திருமண வீட்டிலே தேவன் எல்லோருக்கும் புரோஜனமாக மாற்றினார். அதே போல வெறுமையா இருக்க உங்க வாழ்க்கையை கர்த்தர் செழிப்பாய் மாற்றுவார். புரோஜனமற்று இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையிலே தேவன் நன்மை செய்து எல்லோரும் ருசித்து பார்க்கிற அளவிற்கு, எல்லாருடைய கண்களும் பார்த்து ஆச்சரியப்படுகிற அளவிற்கு தேவன் உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு வைப்பார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வார்த்தையை விசுவாசியுங்கள். வெறும் தண்ணீரை கர்த்தர் திராட்சரசமாய் மாற்றினது உண்மையானால், வெறுமையான உங்கள் வாழ்க்கையும் கர்த்தர் ஆசீர்வாதமாக, செழிப்பாக, உயர்வாக மாற்ற அவர் வல்லமையுடையவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தையிலே ஜீவன் இருக்கிறது. அவருடைய வார்த்தை நிச்சயமாக நிறைவேறும். இதை நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் தேவனிடத்திலிருந்து நிச்சயமாக நீங்க நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென். ஒருவேளை நீங்கள் ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், தூரமாக சென்றவர்களாக இருக்கலாம், குடும்பம் உங்களை ஒன்றும் கண்டு கொள்ளாத போல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை தொடும் பொழுது, கர்த்தருடைய கரத்திலே நீங்கள் வரும் பொழுது எல்லோரும் பார்க்கிற அளவிற்கு தேவன் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார், உயர்த்தி வைப்பார். விசுவாசிங்க. இன்றைக்கு தேவனிடத்திலிருந்து ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பாருங்கள், ஒரு பெரிய வித்தியாசத்தை எதிர்பாருங்கள். தலைகீழான நன்மைகளை, ஆமென், கவலைக்கு பதிலாக சந்தோஷத்தையும், துக்கத்துக்கு பதிலாக மகிழ்ச்சியையும், கண்ணீருக்கு பதிலாக ஆனந்த களிப்பையும் இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவாராக. God bless you.